பொதுமக்களை பொறுத்தவரை பேருந்து, கார், விமானம் போன்றவற்றை காட்டிலும் ரயில் பயணமே பாதுகாப்பாகவும் பொருளாதார ரீதியாகவும் பயனளித்திருக்கும். தற்போது மத்திய அரசு டிக்கெட் விலையை உயர்த்த முடிவு செய்துள்ள நிலையில் இது யார் யாரை பாதிக்கும், கட்டண விவரங்கள் குறித்து பார்க்கலாம் வரக்கூடிய செய்தி தொகுப்பில். ரயில்வே துறையின் 17 மண்டலங்களின் கீழ் 69 பிரிவுகளில் சுமார் இந்தியா முழுவதும் 69,000 கிலோமீட்டர் தொலைவில் ரயில் பாதை அமைக்கப்பட்டுள்ளது. ரயில்வே வழித்தடத்தில் 4111 ரயில்கள் மற்றும் விரைவு ரயில்கள் உட்பட மொத்தம் 13,000 ரயில்கள் விடப்பட்டுள்ளன. இதில் நாள் ஒன்றுக்கு மட்டும் 2.5 கோடி பேர் ரயிலில் பயணித்து வருகின்றனர். ரயிலில் ஏசி முதல் வகுப்பு, இரண்டாவது வகுப்பு, ஸ்லீப்பர் கோச், முன்பதிவு செய்யப்படாத பெட்டி என வகைப்படுத்தப்பட்ட நிலையில் ரயில் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்தே வருகிறது. பயணத்திற்காக முன்பதிவு செய்வதற்கு 120 நாட்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் சமீபத்தில் 60 நாட்களாக குறைக்கப்பட்டது பொதுமக்களை அதிருப்தி அடைய செய்தது. மேலும் வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் தட்கலின் போது ஆதார் எண் அவசியம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி தட்கல் டிக்கெட் போடும்போது ஆதாருடன் இணைக்கப்பட்ட செல்போனுக்கு வரும் OTPயை பதிவு செய்தால் மட்டுமே நடவடிக்கை முழுமை பெறும். ஏற்கனவே தட்கல் முறையில் சரியாக 11 மணி அளவில் IRCTC தளமே செயல்படாமல் போவதும் ஒரு நொடியில் டிக்கெட் விற்கப்படுவதாலும் பயணிகள் குமுறி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது டிக்கெட் கட்டணமும் உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசு அறிவிப்பின்படி 500 கிலோமீட்டர் தொலைவுக்குள் பயணிப்பவர்கள் இதனால் பாதிக்கப்பட மாட்டார்கள் என கூறப்பட்டுள்ளது. குளிர்சாதன வசதி கொண்ட பெட்டிகளில் 500 கிலோமீட்டருக்கு மேல் பயணிப்போருக்கு 2 பைசா வீதமும், குளிர்சாதன வசதி இல்லாத பெட்டிகளில் 500 கிலோமீட்டருக்கு மேல் பயணிப்போருக்கு 1 பைசாவும், இரண்டாம் வகுப்பை பொறுத்தவரை 500 கிலோமீட்டருக்கு மேல் பயணிப்போருக்கு அரை பைசாவும் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளது. உதாரணமாக சென்னையிலிருந்து ஒருவர் கன்னியாகுமரி செல்கிறார் என்றால் 700 கிலோமீட்டருக்கு முன்பதிவு செய்யப்பட்ட ஏசி அல்லாத பெட்டியில் பயணிப்பதற்கு 430 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். அதுவே இந்த கட்டண உயர்வின்படி இனி ஜூலை 1 முதல் 20 ரூபாய் 1 பைசா உயர்த்தப்படலாம். அதாவது 500 கிலோமீட்டருக்கு அப்பால் முதல் இது நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படி பார்த்தால் சென்னை முதல் கன்னியாகுமரி செல்லும் 701 கிலோமீட்டர் தொலைவில் சரியாக 201 கிலோமீட்டரை கணக்கெடுத்து அதற்கு 20 ரூபாய் 1 பைசா என மொத்தம் 450 ரூபாய் 1 பைசா வசூலிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ரயிலில் தொலைதூரம் செல்வோருக்கு குறைந்தபட்சம் 20 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரை கட்டணம் உயரும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.